தமிழகத்திலே தற்போது ஒவ்வொரு ஆண்டும் கடன் சுமை அதிகரித்துக் கொண்டே செல்வதற்கு திமுக ஸ்டாலின் அரசுதான் காரணம் என மக்கள் புலம்புவது ஸ்டாலின் காதிற்கு கேட்கிறதா இல்லையா என்று நமக்கு தெரியவில்லை. தமிழகத்திற்கான நிதியை வழங்க கோரி பார்லிமெண்டில் தொடர்ந்து குரல் கொடுத்து நாங்கள் வருகிறோம். ஆனால் வேண்டுமென்றே திமுக ஆட்சியை இன்றைக்கு புறக்கணிக்க வேண்டும் என்கிற அர்த்தத்திலே அடிப்படையிலே ஓரவஞ்சனையோடு மத்திய அரசு செயல்படுகிறது என மாண்புமிகு முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினும் தமிழகத்தின் கடன் சுமை அதிகரிப்பதற்கு நிதி நிர்வாகம் காரணம் அல்ல, நிதி நிர்வாகத்திலே நாங்கள் முறையாக கையாளவில்லை என்று அவர்கள் ஒப்புக்கொள்ளவும் அவர்கள் தயாராக இல்லை. அதற்கு மாற்றாக மத்திய அரசின் மாற்றாந்தாய் மனப்பான்மையே காரணம் என்று மாண்புமிகு நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்களும் மத்திய அரசின் மீது மொத்த பழியும் சுமத்தி தங்களை உத்தம புத்தர்கள் போல் காட்டிக் கொள்வதற்கு கடந்த துணை மானிய கோரிக்கை கூடுதல் செலவினங்களுக்கான இந்த கூட்டத்தொடரிலே கடந்த நான்கு ஆண்டுகள் என்ன முறையை கையாண்டார்களோ அதே முறைதான் இப்போதும் கையாண்டிருக்கின்றார்கள். இந்தியாவிலே தமிழகம் மட்டுமல்ல, இருபத்தி ஏழு மாநிலங்கள், எட்டு யூனியன் பிரதேசங்கள் இருக்கின்றது. அந்த மாநிலங்களிலெல்லாம் ஏதாவது ஒன்று மாநில அரசு நிதி பற்றாக்குறைக்கும் வாங்கியுள்ள கடன்களுக்கும் மத்திய அரசு தான் நிதி கொடுக்காததான் ஓரவஞ்சனை தான் காரணம் என்று கூறுகின்றனவா என்று நாம் தேடி பார்த்தாலும் அப்படி ஒரு எந்த மாநிலமும் கூறவில்லை. அதற்கு தமிழகம் விதி விலக்காக ஒப்பாரி வைப்பதற்கு திராவிட மாடல் அரசு என்று நாம் பார்க்கிறோம். தும்மினாலும் இருமினாலும் கூட மத்திய அரசு நிதி கொடுக்காதால் தான் தும்மலும் இருமலும் வருகிறது என்று சதா குற்றம் சாட்டுவதை மட்டுமே தன்னுடைய கடமையாக ஆட்சி அதிகாரத்தை வைத்துக் கொண்டு புலம்பி வருகிற இந்த ஒப்பாரியினால் தமிழக மக்களுக்கு எந்த பலனும் ஏற்பட போவதில்லை. மாண்புமிகு எதிர்கட்சியுடைய தலைவர் புரட்சி தமிழ் எடப்பாடி அவர்கள் தலைநகர் டெல்லி சென்ற போது நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்திற்கு இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது கோடி ரூபாயை பெற்றுக் கொடுத்தார்கள். இரண்டாவது கட்டமாக மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடி அவர்கள் கோரிக்கை வைத்து நிதியை பெற்றுக் கொடுத்தார்கள். கல்விக்கு நானூத்தி ஐம்பது கோடி ரூபாய் பெற்றுக் கொடுத்தார்கள். அதே போன்று நிவாரணத்திற்கு, பெஞ்சால் புயலுக்கு நிவாரணத்திற்கான அந்த நிதியை பெற்றுக் கொடுத்தார்கள். ஆகவே இன்றைக்கு ஒரு மத்திய அரசோடு மாநில அரசு தமிழகத்தின் உரிமையை எப்படி நிலைநாட்ட வேண்டும் என்கிற அந்த சித்தாந்தத்தை இன்னும் திராவிட முன்னேற்ற கழக அரசு எழுபத்தைந்து ஆண்டுகள் கழித்தும் இன்னும் முழுமையாக அவர்கள் அதற்காக கற்றுத் தேரவில்லையோ என்ற நிலையை தான் நாம் பார்க்கிறோம்.